Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். நிறைய பேருக்கு சந்தேகம், ராசியை வைத்து பலனை கேட்பதா இல்லை லக்னத்தை வைச்சு அப்படிங்கிறது. அப்போ ராசி என்பது உங்களுடைய மனதின் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய பலன்கள், லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து பார்த்தால் ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுன மனையில் வீற்றிருக்காங்க. இதில் சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் கடகத்தில் வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா, இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த புதன் பகவான். சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்ம மனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த ராகு கேதுக்கள், ராகு வந்து கும்பமனையிலும் கேது மனு கேது பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதம் வீற்றிருக்காங்க. செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னிமனையில் அமர்ந்து பலனை கொடுக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில சந்திரன், அதாவது மனதுக்கு காரகனான சந்திரன் துலாமனையில் அமர்ந்திருக்கு. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன பலன் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் ஒன்று இரண்டு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். பொதுவாக இந்த மகர ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போது இவர்களை நம்பி நீங்கள் எதையும் கொடுக்கலாம். நல்ல உழைக்கக்கூடியவர்கள். ஒரு ஒரு விஷயம், அதாவது தன்னை பற்றிய சிந்தனை இருக்கிறதோ இல்லையோ, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அன்புக்காக இயங்குபவர்கள்.
அதாவது அன்பு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை முடிச்சிட்டு தான் அடுத்த விஷயத்துக்கு போவாங்க. ஸோ உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்போ பொதுவாக பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பதினொன்று இந்த மாதிரி உபஜய ஸ்தானத்தில் இருக்கிறது நன்மையை தரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மகர ராசி என்பர்கள் ஏழரை சனி டோட்டலாக முடிந்து விட்டது. உங்கள் ராசிநாதன் முயற்சியில் இருக்கார். அப்போ உங்கள் முயற்சியின் மூலமாக உங்கள் தன்னம்பிக்கையின் மூலமாக உயர்வு பெறக்கூடிய ஒரு மாதம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த திருமணஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்திலிருந்து சூரியனும் புதனும் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ பொதுவாக சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அது உங்க உங்களை பார்த்து கொண்டிருக்கிறதுனால இந்த மாதம் தன்னம்பிக்கை அதிகமாகும். புதன் உங்க ராசியை பார்க்கறதுனால புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். எதை எதை செய்யணும், எதை எந்த இடத்தில் செய்யணும் என்கின்ற ஞானம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் புத்திசாலித்தனமான ஒரு மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். எந்த இடத்தில் எதை பேசணும் அதை சரியாக பேசி சாதிக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு. தனம் பொருளாதாரம் விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான சிந்தனைகளை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் அந்த ராகு. அங்க தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. குருவினுடைய பார்வைப்படுகிறது. தன காரகனுடைய அந்த பார்வை அந்த தனஸ்தானத்தின் மீது படுவது கூடுதல் சிறப்பு. பொருளாதாரத்தில் எந்த பங்கமும் ஏற்படுத்தப் போவதில்லை. பொருளாதாரத்தில் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இருந்தாலும் அந்த ராகு அப்படிங்கிற ஒரு சர்ப்ப கிரகம் குடும்பஸ்தானத்தில் இருக்கு. அப்போ குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்குங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். அப்போ ஒரு பயம் இருக்கும் அல்லவா? அப்போ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். குடும்பத்தில் மூன்றாம் இடம், அதாவது மூன்றாம் நபர்கள், அதாவது வேற்று சம்பந்தப்பட்ட அந்நியர்கள் உங்கள் குடும்ப விஷயத்துக்குள்ள வராமல் இருக்கிறது நல்லது. உங்கள் குடும்ப விஷயத்தை யாருக்கும் பகிரக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த மூன்றாம் இடத்துல உங்க ராசிநாதன் இருக்கிறதுனால சிறுதூர பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் உண்டு. ஏன்னா நீங்க போய் மூன்றாம் இடத்துல இருக்கிறீங்க, சிறுதூர பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரம் செய்யலாம் என்கின்ற உத்வேகம், அந்த எண்ண ஓட்டங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சனி அங்கு இருக்கார். சனி எப்பவுமே ஸ்லோ அண்டு மெதுவா மந்தமா. அப்போ உங்களுடைய முயற்சி மந்தமாக இருந்திருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்போடு செயல்படுவீர்கள். ஏன்னா சனி இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார். வக்ரம் என்பது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இப்போ இதுவரைக்கும் ஸ்லோ அண்டு ஸ்லோவாக மெதுவாக மந்தமாக நகர்ந்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வேகமாக நகர ஆரம்பிக்கும். அப்போ முயற்சிகள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகள், வியாபாரத்தில் புதிய புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய தன்மைகள், அதாவது ஒப்பந்தம் செய்யக்கூடிய அமைப்புகள் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதாவது பொருளாதார ரீதியான ஒப்பந்தங்கள், கடல் கடந்து ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லுவேன். நான்காம் அதிபதி, அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? பாக்யஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். நான்குக்குரியவன் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா நீச்சத்தன்மையில் எட்டாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து சில தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டிலேயே இருக்க முடியாத தன்மைகள், வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு ஒரு வகையில் தொந்தரவுகள், சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு இணக்கம் இல்லாத தன்மைகள், ஸோ இதெல்லாம் இருந்திருக்கும் அல்லவா? இப்போ இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அதை சரி செய்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ வீட்டை மாற்றுவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, வீடு வாங்கக்கூடிய, ஏன்னா பாகிஸ்தானத்தில் இருக்கார், வீடு வாங்கக்கூடிய யோகமும் இந்த மகர அன் அன்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு இடத்தை வாங்கணும், ஒரு நிலத்தை வாங்கி போடுவதற்கும் அல்லது ஒரு விவசாய நிலம் செய்யணும் என்கின்ற ஆர்வம் எண்ணத்தை தூண்டக்கூடிய வகையிலும் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, சுக்கிர பகவான் வீட்டுக்கு காரக கிரகமான அந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு போய் அமர்கிறார் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால வீடு வாங்கணும், வீட்டை மாற்றணும், இடத்தை வாங்கணும், வண்டி வாகனங்களை வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார், அப்போ உங்களை பார்க்கிறார். அப்போ அதற்கான எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மூன்று மாத காலம் வந்து ஒரு நல்ல தன்மையிலேயே இல்லை, ஏதோ ஒரு வகையில் சிக்கி கொண்டிருந்தது, ஒரு அழுத்தம் இருந்தது, ப்ரெஷர் இருந்தது, டென்ஷனாக இருக்கக்கூடிய தன்மை, நிலம் விற்க விற்பனையாகாமல் அல்லது வீடு விற்பனையாகாமல் இருந்ததல்லவா, இந்த ஆகஸ்ட் மாதம் அது சுறுசுறுப்படையும். விற்பனையாகாத நிலங்கள் கூட இப்போ விற்பனையாகக்கூடிய அமைப்புகள், அந்த ஒரு கான்ஃபிடென்ட் லெவலுங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக இந்த மகரத்துக்கு அமையுங்கிறது சொன்னால் அது மிகையாகாது. இந்த கடன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, கடன் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் கடன் நீங்கள் எங்கே போய் கேட்டாலும், வங்கியில் கேட்டால் கிடைக்கும், வெளியில் கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மகர ராசி என்பர்கள். ஏன்னா கடன் கிடைக்கும், அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதம் பாருங்க, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு ஐந்துக்குரியவன் ஏழுல போய் அமர்கிறார். காதலுக்கு கொடுக்கும். காதலில் இருந்தவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா காதல் காரகனான அந்த கிரகம் யாரு? சுக்கிரன். அவர் உங்க ராசியை பார்க்கிறார். அது ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கு. ஐந்து ஏழு கனெக்ட் ஆகுது. அப்போ காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டாக்கும். ஒரு சிலர் காதலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ என்ன இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற அந்த திருமணம் நடக்காத இந்த மகரத்துக்கு திருமணத்துக்கான அமைப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, காரக கிரகம், அதாவது காரக கிரகம் சுக்கிரன் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு போய் ஆறில் மறைஞ்சிருந்தாலும் குரு உங்களுக்கு மூன்றுக்கும் பனிரெண்டுக்குரியவன், பெரிய யோகத்தை தரக்கூடிய கிரகம் அல்ல. ஆனால் என்ன, ஊரை விட்டு வெளியே நகர்த்தும், அவ்வளோதான். இந்த குரு என்ன பண்ணுவார், உங்களை சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய அல்லது வேலை செய்யக்கூடிய, தொழில் நிமித்தமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் போய் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறார். ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ கேது ஏற்கனவே தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு இனம் இல்லாத ஒரு தன்மை, ஒன்று அவர் ஒரு சைடு நீங்கள் ஒரு சைடு, எப்படியோ ஒன்று டிஃப்ரென்ஸ் ஆன் ஒப்பீனியன் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ சூரியன் கேது மேலே வந்து அமரும் போது நிச்சயமாக தாய் தாய் அல்லது தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும், அது குறிப்பாக தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அரசு அரசு ரீதியில் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா எட்டில் போய் மறைகிறார், எங்கேயாவது ஒன்று சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா அழுத்தம் ப்ரெஷருங்கிறது டென்ஷனை உருவாக்கும். ஏன்னா சூரியன் போய் எட்டில் மறைகிறதுனால அழுத்தம் ப்ரெஷர் உண்டு. ஆனால் ஒரு சிலருக்கு திடீர் எட்டாம் இடம் வலுப்பெறும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. அன்எக்ஸ்பெக்டடாக, அதாவது ஒரு ப்ரொமோஷன், எதிர்பாராத வகையில் ப்ரொமோஷன், ஒரு இடமாற்றம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் நற்செய்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு எதில், தன ரீதியில், வெளிநாட்டு சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில். ஏன்னா பத்துக்குரியவன் சுக்கிரன் அல்லவா, அவர் போய் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கு. அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது இரண்டு பேரும் சேர்ந்து சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா கூட அதை பற்றி சிந்தனைகள், என்ன ஓட்டங்கள், டிஸ்கஷனாவது நடக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி மாதம் ஒன்று, ஆகஸ்ட் மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சண்டே அன்னைக்கு வந்து சனி பகவானுடைய ஜெயந்தி, அதாவது உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் உங்கள் மைண்டு சரியில்லை, மனது குழப்பமாக இருக்குது, தன்னுடைய ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை, ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது, தனம் ரீதியில் குடும்ப ரீதியில் ஒரு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது நல்லது. அதே போல ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி, அது என்னைக்கு வருதுன்னா திங்கட்கிழமை வருது. ஸோ அன்றைய நாள் நீங்கள் போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வணங்குவது சிறப்பு. எதுக்காக அப்படின்னா செவ்வாய்ங்கிறது யாரு? உங்க ராசிக்கு நான்குக்கும் பதினொன்னுக்குரியவன். ஒரு வீடு அமையல, இடம் அமைய மாட்டேங்குது, தாயின் ரீதியாக ஒரு சில தொந்தரவுகள் இருக்கு, ஒரு லாபம் அனுபவிக்க முடியல, சகோதர சகோதரி பிரச்சனை இருக்கு. ஸோ உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அன்றைய தினம் சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.